Welcome to my channel. இன்றைக்கி மழைக்கு பிறகு எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், கலாப்பழம் எப்படி பழுத்திருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கு கொத்து கொத்தாக திராட்சை மாதிரி காய்ச்சிருக்குது. மரம் முழுக்க பழம்தான் இருக்குது. பழம் காய். அந்த ரெட்டாக இருக்கிறதெல்லாம் ரெட் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் காய். அந்த கலர் பிளாக்காக இருக்கிறது பழம். இதை நசுக்கி பார்த்தோம்னா அப்படியே ரத்தம் மாதிரி கலர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய பழம் இது. இதில் விட்டமின் சி நிறைய இருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது. இது வந்து ஊறுகாய் செய்கிறதுக்கு யூஸ் ஆகுது. பழமாக சாப்பிட்லாம். பழம் சாப்பிட்டா நல்லா இருக்குது. பழத்தை சாப்பிட்லாம். ஆனால் தோல் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதில் சீடு நல்லா நிறைய இருக்குது. இந்த சீடு போட்டாலும் முளைக்கும். சீ அப்படியே சீடில் வந்து வந்துருச்சுன்னா நல்லா பழ சீடு இது பண்ணால் நல்லா இதாகுதுங்க. பாருங்கள், இதெல்லாம் ஜாம் பண்ணுறதுக்கு, ஊறுகாய் பண்ணுறதுக்கு, இது எல்லாமே இந்த பழத்தை வந்து நல்லா ஜாம் பண்ணலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்ட்டு. விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால இது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து நிறைய முள் இருக்குது, அதனால் நம்ம தோட்டத்தில் ஓரமாக வைக்கணும். இன்னொன்று இதில் வந்து என்னென்னா, இது வந்து அதிகமாக இப்போ ஒன்றும் செலவெல்லாம் கிடையாது. வருஷம் முழுக்க இது காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. மரம் முழுக்கவே பழம் இருக்குது பாருங்கள். இது பறவைகள் சாப்பிட்றதில்ல, அதனால் இந்த பழம் அப்படியே இருக்குது. இது அணில் கடிக்காது, குருவி வந்து கொத்திட்டு போகாது. அந்த அதனால் இந்த பழம் என்னன்னு தெரியல, அப்படியே மரத்தில் நிறைய இருக்குது. நம்ம வீட்டுக்கு ஒரு செடி இதை வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ ரெண்டு பழம் சாப்பிட்லாம். இன்னும் விட்டமின் சி இருக்கிறதுனால நல்லா இருக்குது. அதோட நம்ம தோட்டத்துலேயே இருக்கிறனால நல்லா நேச்சுரலாகவே பழுத்துருக்கு. நம்ம பழுக்க வைக்கிறதும் இல்லை, அதுவாக பழுத்துருக்குது. ஸோ அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ எங்கள் தோட்டத்தில் இது விதை போன வருஷம் பழுத்ததெல்லாம் வந்து விதை விழுந்து நிறைய குட்டி குட்டி செடிங்கள்லாம் நிறைய முளைச்சிருக்கு. நான் தேவையானதை மட்டும் ஓரமாக இருக்கிறத விட்டுட்டு இந்த இந்த கார்டனில் நடுவில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இங்கே இதை யாருமே அவ்வளோவா லைக் பண்ணி இதை வ நட்டு வைக்கிறது இல்லை. பழத்தை பார்த்தா கேட்குறாங்களே ஒழிஞ்சு யாருமே செடி நடணுங்கிற ஆசை யாருக்கும் காணோம். இந்த பக்கம் எங்கள் பக்கம் இதில் நிறைய விதைகள் இருக்குது. அந்த விதைகள்லாம் அப்படியே விழுந்து நிறைய முளைக்கும். ஈஸியாக தான் முளைக்கிறதும் ஈஸி தான். இது வளர்கிறதும் சீக்கிரத்தில் வளர்ந்துடுது. அப்பப்போ கவாத்து கூட இதை வெட்டி விடணும். இல்லைன்னா ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுன்னா நம்ம பழம் பறிக்கிறதுக்கு, காய் பறிக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா காயில் வந்து துவையல் அரைச்சா நல்லாயிருக்கும். பழத்தில் வந்து ஜூஸ் போடலாம், ஜாம் பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் செய்யும்போது பழங்கள் இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளவும் சத்து தான் நம்ம உடம்புக்கு. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.